Veg kurma பண்ணுறதுக்கு பெருஞ்சீரகம் ஏலக்காய் எடுக்கும்போது அதில் கலர் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த ப்ராப்ளம் வந்து நான் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நமக்கு தெரிஞ்சதை ஏன் உங்கள் கூடலாம் ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த பதிவு. இப்போ பெருஞ்சீரகத்துக்கும் சீரகத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள். கலரு ரெண்டுமே ஆக்சுவலி கிட்டத்தட்ட ஒரே கலரில் தான் இருக்கும். சைஸ் மட்டும்தான் பெருசு சின்னதுன்னு இருக்கும். இந்த பெருஞ்சீரகத்தை கலர் போட்டு கொடுக்குறாங்க, ஏன்னு தெரியாது. பழசு புதுசாக்கிறதுக்காக கொடுக்குறாங்களா இல்லை மக்கள் வாங்குவாங்கன்னு கொடுக்குறாங்களா? இந்த ஏலக்காலையும் அவ்வளோ கலரு. நான் பெருஞ்சீரகத்துக்காக, கலர் இல்லாத பெருஞ்சீரகத்துக்காக எல்லா கடையும் தேடிட்டேன். மார்க்கெட்லேருந்து பெரிய கடை, சின்ன கடை, பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன். எனக்கு தெரிஞ்ச கடையில் கேட்கும்போது அவங்க வந்து இப்படி தான் வருது, நாங்கள் என்ன செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது தான் ஒரு பாதுகாப்பான உணவு, நம்ம ஹெல்த்தியாக நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு எல்லா அம்மாவும் நினப்போம். ஆனால் வீட்டுக்கு வர சாமானே இப்படி வரதாக இருந்தால் நம்ம எப்படி நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது? இது நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது? எப்படி நமக்கு இந்த மாதிரி சாயம் இல்லாத தரமான உணவுப் பொருள் கிடைக்கும்? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ நம்ம கூட பரவாயில்ல, நம்மளோட சின்ன பசங்க, இளைய தலைமுறை முறையினர், வரப்போகிற ஜெனரேஷன்லாம் எப்படி எது நல்லதுன்னு சொல்லி எப்படி கண்டுபிடிச்சி சாப்பிடுவாங்க? சாயம் போட்டது தான் அவங்க நல்லதுன்னு நினைக்கக்கூடும் இல்லையா? இது வந்து பெருஞ்சீரகத்து செடி செடி இதிலேருந்து பெருஞ்சீரகம் வரும். என்ன கலரில் வருதுன்ட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். Thank you for வாட்சிங். Please subscribe for more videos. இந்த தனியா இன்றைக்கி வாங்கினேன். இந்த தனியாலையும் கலர் போட்டிருக்காங்க, அது ஏன்னு தெரியல. Thank you for வாட்சிங். Please subscribe for more videos.